ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு வந்து முள்ளங்கி சாம்பாருங்க. முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சு அவியல் வைக்க போகிறாங்க. அன்றைக்கி சஷ்டி. இன்னைக்கு சஷ்டி வந்து இன்னையோட முடியுது. 6 நாள் விரதம் இருந்து இன்னையோட முடிக்க போகிறாங்க. நல்லபடியாக போயிடுச்சு சஷ்டி வந்து. இங்கே யாரெல்லாம் சஷ்டிக்கு விரதம் இருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லாருக்காண்டியும் கடவுளை வேண்டியிருக்கேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும்னு கடவுள் வரம் கொடுப்பாருங்க உங்களுக்கு கண்டிப்பாட்டு. கடவுளை நம்புங்க, கடவுள் கண்டிப்பாட்டு வரம் கொடுப்பாரு உங்களுக்கு. இன்றைக்கி முள்ளங்கி சாம்பாருக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்காங்க. இது ரேஷன் பருப்பு தான். நல்லா கழுவி எடுத்துக்கிடணுங்க. நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துடணும். பிசைஞ்சு எடுத்து 2 உப்புகள் போட்டு பிசைஞ்சு கழுவுனீங்கன்னா நல்லா அழுக்கு புறம் போயிருங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை வாடை அதெல்லாம் அடிக்காது. உப்பு போட்டு பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி உப்பு போட்டு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா இருக்குங்க. கொஞ்ச நேரம் பிசையணும். ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் இருக்க அழுக்கு பூரா வந்துடும். அப்புறமா நம்ம சாம்பார் வச்சோம்னா நம்ம கடையில் உள்ள சாம்பார் மாதிரியே இருக்கும். நல்லா திக்காக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குற பருப்போட அந்த பருப்பு வந்து சாம்பார் நிறைய திக்காக இருக்கும். நிறைய வைக்கலாம், அந்த அளவுக்கு திக்காக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. நான் ஊரில் வச்சு ரேஷனில் கிடச்ச பருப்பை வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு தான் சாம்பார் வச்சுட்ருக்கேன். காலியே ஆக மாட்டேங்குது. 2 பேருக்குனா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைக்கிறதுனால காலியே ஆக மாட்டேங்குது. இன்றைக்கி சஷ்டினோடனே சாம்பாரும் அவியலும் வைக்கலான்னு பிளான் போட்டியாச்சு. அவியலுக்கு வந்து காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். எங்கள் ஊர்லலாம் கடைசி வெள்ளிலாம் வந்துச்சுன்னா, மாதம் கடைசி வெள்ளிலாம் வந்துச்சுன்னா சாம்பார் அவியல் தான் வைப்போம். மற்ற எந்த கறியும் வைக்க மாட்டாங்க. ஊர்லலாம் காலைல 10 மணிக்கு முருகன் கோயிலேருந்து பால் குடம் எடுத்து வருங்க. மாதம் மாதம் வரும் பால் குடம் எடுத்து. அப்போ வந்து எல்லார் வீட்லேயும் சுத்தபத்தமாக தான் இருப்பாங்க. கழுவி எடுத்து விட்டு முத நாளே கழுவி விட்டுருவாங்க. கடைசி வெள்ளி வருது, ஒடுக்கத்தி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவாங்க. கடைசி வெள்ளிக்கு ஒடுக்கத்தி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அப்போ நல்லா க்ளீன் பண்ணி மறுநாள் காலையில் இட்லிக்கு போட்டாவும் மதியம் சாம்பார் அவியல் வச்சாவும் அப்படி தாங்க இவ்வளோ நாளும் போய்கிட்டு இருக்குது எங்கள் ஊரில் வந்து. நல்லாயிருக்கும். எல்லா ஃபங்க்ஷனும் வரும். முருகன் கோயில் இருக்கனால சுரந்திரலாம் வரும். போன வருஷம் சுரந்திரலாக்கு தோழைக்கு தான் போயிருந்தேன், எங்கள் ஊருக்கு தான் போயிருந்தேன். இந்த வருஷம் போகலை. இங்கே மாடம்பாக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் சுரந்திரலா சின்னதாக நடக்குங்க, சிம்பிளாட்டு. அதை போய் பார்த்து வரணுன்ட்டு இருக்கேன். பார்த்துட்டு வந்து சஷ்டியை முடிக்கணுங்க என்னையோட. 6 நாளும் பச்சரிசி சோறு சாப்பிட்டு, ஒரு நேரம் பச்சரிசி சோறு சாப்பிட்டு விரதம் இருந்து முடிச்சிட்டாங்க. இதை கழுவி எடுத்துக்கலாம். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சோம்னா நல்லா அழுக்கு வந்துருங்க, க்ளீன் ஆயிரும்.
பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம தண்ணி விட்டு வேக வச்சுக்கிடலாம். முள்ளங்கியை கூட போடக்கூடாதுங்க. காய் நம்ம போடுற மாதிரி முள்ளங்கியை போடக்கூடாது. முள்ளங்கி சாம்பார்னால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. குக்கரை திறந்த உடனே வாடை பயங்கரமாக அடிக்கும். அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து பிடிக்காது நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாம்பார் அட்டகாசமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. முள்ளங்கி சாம்பார் வந்து கொஞ்சம் வாடை அடிக்க தான் செய்யும். இந்த முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து வரதுனால நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கணும், தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கணும். இந்த சாம்பாரில் இந்த வாடையே வராது. நல்லா வதக்கிடணும். வதக்கி வச்சுன்னா இந்த வாடையே வராது. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க. ஒரு பச்சை மிளகாங்க, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போடணுன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். அப்புறமா பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துட்டு தனியாக தான் முள்ளங்கியை வதக்கி வைக்கணும். பெருங்காயம் ஆட் பண்ணியாச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுங்க. இது போட்டு இப்போ 5 விசில் விடணுங்க. 5 விசில் விட்டு எடுக்கணும். ஏன்னா ரேஷன் பருப்பு கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். நல்ல தண்ணியிலாம் வச்சுருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் 5 விசில் விட்டால் தான் நல்லா சாஃப்டாக குழஞ்சி வருங்க. குக்கரில் பருப்பு வச்சாச்சுங்க. இது ஒரு கரையில் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே முள்ளங்கியெல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாங்க. முள்ளங்கி வந்து நம்ம தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டேன். தோல் இந்த மாதிரி சீவிட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணுங்க. நிறைய பேர் அவியலுக்கெல்லாம் முள்ளங்கி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போடாதீங்க. அவியலுக்கு டேஸ்ட் இருக்காது, வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்குங்க. அவியலுக்கு வந்து என்ன காய்கறிலாம் போடுமோ அதை காய்கறி போட்டால் தான் நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் சேனக்கிழங்கு, முருங்கைக்காய், அப்புறம் வாழைக்காய், உருளைக்கிழங்கு சில பேர் போடுவாங்க. நாங்கள் சேனக்கிழங்கு போடுறதுனால உருளைக்கிழங்கு எப்பமாச்சும் தான் போடுவோம். சேனக்கிழங்கு இல்லைன்னா உருளைக்கிழங்கு போட்டு விடுவோம். அப்புறம் பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், கொத்தவரைக்காய் இது தாங்க போடுவோம். தடியங்காய், தடியங்காய்னா வெள்ளை பூசணிக்கு தான் தடியங்கான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அதையும் போடுவோம். போட்டு அவியல் வைப்போங்க. தயிர் விட்டு மாங்காய் போட்டு அவியல் வைப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் அவியல் வச்சு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி அவியல் சாம்பார் தான் இருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் அவியல் இல்லாமல் கல்யாண வீடே இருக்காது. கல்யாண வீடுனாக்கா அவியல், நார்த்தங்காய் பச்சடி, தயிர் பச்சடி, மாங்காய் பச்சடி, கல்யாண வீட்டிலலாம் புடுவோண்டு புடுவோண்டு தான் வைப்பாங்க. அவ்வளோ போதும் எல்லாருக்குமே, அது போதும், போதுமான அளவுக்கு தான் வைக்காங்க. வெளியே ஊர்லேருந்து வந்தவங்கெல்லாம் பார்த்து சிரிப்பாங்க, இது என்ன காக்காவுக்கு எச்சம் போட்ட மாதிரி போடுதாங்க இலையில அப்படிம்பாங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி பச்சடிலாம் பிடிக்காது. கூட்டு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பழக்கங்க, அப்படி தான் சாப்பிடுவாங்க. சாம்பாருக்கு கொஞ்சமாக புளி நனைய போட்டுக்கலாம். சாம்பாருக்கு வந்து நிறைய புளி கரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் கரைக்கணும். புளியை ஊற போட்டுக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே எல்லாம் ஊறிடுங்க. அவியலுக்கு வந்து காய் அப்புறம் நறுக்கிட்டாங்க காலையில். காயை நறுக்கி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடணும். தண்ணியில் போட்டு வச்சாதான் கருக்காது. இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் நம்ம காயை எடுத்து வச்சிடணும். கத்திரிக்காய் வாழைக்காயெல்லாம் கருத்துருங்க நம்ம வெளியில் போட்டாக்க. எங்கள் ஊர்லலாம் கல்யாண வீட்டில் காய் வெட்டினாங்கன்னா ஓலைப்பாய் இருக்குது பாருங்க, இந்த ஓலைப்பாயில் வந்து விரித்து போட்டுருவாங்க. விரித்து போட்டாங்கன்னாக்கா வழுவழுத்தங்காயும் போடுவாங்க. எங்கள் ஊர் நாகர்கோவில் சைட்லலாம் வழுவழுத்தங்காயும் போடுவாங்க அவியலுக்கு. அதுவும் நல்லாயிருக்கும். வழுவழுத்தங்காய் போட்டாச்சுன்னா எல்லா காய்கறியும் வெட்டி தவசு புள்ளையெல்லாம் வந்து ஓலையில் வெட்டி போட்டுருவாங்க. அது அப்படியே உணர்ந்துட்டு கிடக்கும். மாங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் போடணுங்க. அவியலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ணுறேன், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி நிறைய வைக்கக்கூடாது, ஒரு டம்ளர் தான் ஊற்றணுங்க. சிலவங்க வந்து அவியலுக்கு மஞ்சள் தூள் போட மாட்டாங்க. சிலவங்க வந்து காய்கறியில் அவியும் போது போட்டுருவாங்க. சிலவங்க வந்து மசாலா அரைக்கும் போது போடுவாங்க. நான் காய்கறியிலே போட்டுருவேன். போட்டோம்னா நமக்கு வந்து நல்லா வெந்துருங்க. பருப்பு வேகட்டும், நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். மாங்காவை நம்ம லாஸ்ட்டில் தான் போடணுங்க. மாங்காய் ஃபஸ்ட்டே போட்டோம்னா குழஞ்சிரும். கிளிமூக்கு மாங்காய்னா ஒன்றும் செய்யாது. மற்ற மாங்காயில் உள்ள தோல்லாம் கடுப்பு இருக்கும். சில மாங்காயில் வந்து அந்த கடுப்பு இருந்துச்சுன்னா அவியல் வந்து டேஸ்ட் கெட்டு போகும். அதனால் லாஸ்ட்டில் போடணும். கொஞ்சம் வெந்த உடனே நம்ம மசாலா போட்டு கிண்டிடணுங்க. இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவியலுக்கு வந்து மசாலா அரைச்சி வச்சுக்கிடலாங்க. நம்ம ஒரு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், பெரிய மிளகாவாட்டு இருக்குது, 4 மிளகா எடுத்திருக்கேன். அப்புறமேட்டு தேங்காய்ங்க. தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போடணும் அவியலுக்கு, அப்போ தான் அவியல் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டாச்சு. கொஞ்சமாக சின்ன வெங்காயங்க, அப்புறமா பூண்டு பல் ஒரு 4 பல் பூண்டு அரிசி போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம். நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்து காயிலே போட்டோம், அதனால் இதில் போடலைங்க. இப்போ நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க அவியலுக்கு ஒன்று. தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு நம்ம சாம்பாருக்கு அரைச்சிக்கிடலாம். எல்லாமே நறுக்கி பறுக்கி வச்சாச்சுனாக்கியா ஆஃப் அன் ஹவரில் கிச்சனில் வேலை முடிஞ்சிருங்க. இல்லை ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக கிச்சன்லேயே தான் நிற்கணும். இதில் தேவையான பொருள் வந்து ஒரு 4 பல் பூண்டு அரிசி, தேங்காய்ங்க ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டிருக்கேன். சாம்பார் பொடி போடனாலும் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். இல்லைட்டா ஃபுல்லாகவே சாம்பார் பொடி போட்டு வைக்கணுனாலும் வச்சுக்கிடலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், கையை கழுவி விடுங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், அப்புறமா மஞ்சள் தூள். பருப்பில் நம்ம போட்டிருக்கோம், இருந்தாலும் சாம்பாருக்கு அரைக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கணும். நான் சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் போடுவேன், சில நேரம் போடுவேன், சில நேரம் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிடுவாங்க. வரமிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையுமே நம்ம குறை குறைப்பாக அரைக்கணுங்க, ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. சாம்பாருக்குமே ரொம்ப மையாக அரைச்சிங்கன்னா சாம்பார் வந்து நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். சாம்பாருக்கும் மசாலா அரைச்சாச்சு. இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைக்கணுங்க. ரெண்டு ஓரத்தில் இருக்கட்டும். பருப்பு 2 விசில் அடிச்சிருச்சு. ஒரு 3 விசில் அடித்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம குக்கருக்குள்ள இறக்கிட்டு அவியலுக்கு அவிய வச்சுக்கலாம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அவியலுக்கு காய்கறி வச்சுக்கலாங்க. இது வேகட்டும். நம்ம உப்பு போட்டாச்சு, மஞ்சள் தூளும் போட்டாச்சு. நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு தயிர் விட்டு கருவேப்பிலை தழை போட்டு இறக்கணுங்க. தாளிக்க மாட்டோம் நாங்கள் அவியல் வந்து. நிறைய ஊர்களில் தாளிப்பாங்க, எங்கள் ஊரில் நாங்கள் தாளிக்க மாட்டோம். எங்கள் ஊர் சைடில் நான் எப்படி பண்ணுவேனோ அதே மாதிரி பண்ணுறேங்க. பார்த்து ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். இது அவிஞ்சதுக்கப்புறம் நம்ம முள்ளங்கியை வதக்கிக்கலாம். இப்போ பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. நம்ம அப்படி கரண்டியை போட்டு கிண்டாமல் இப்படி குலுக்கி கொடுத்துடணும். இந்த மாதிரி குலுக்கி கொடுத்தீங்கன்னா அடியில் இருக்க காய்கறிலாம் மேலே வந்துடும், மேலே இருக்க காய்கறி அடியில் போயிடும். கொஞ்சம் அவிட்டும். மாங்காவை ஆட் பண்ணிடலாம். நம்ம மாங்காவை ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம், மசாலா போட்டுக்கலாம். இப்போ அவியலுக்கு வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வந்துருச்சு. கரண்டியை போட்டு கிண்டக்கூடாதுங்க. கரண்டியில் உள்ள இந்த குடி இருக்கு பாருங்க, இதை போட்டு தான் எடுக்கணும்.
அப்போ தான் குழையாமல் கிடைக்கும். நல்லா குழ குழன்னு போயிருங்க. நல்லா வெந்துருச்சுங்க. மசாலா போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காவை நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்புறமாட்டு கருவேப்பிலை தழைங்க. கருவேப்பிலை தழை தாராளமாக போடுங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை தழை போட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிடணும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணணுங்க. இங்கே தாளிக்கணுன்னே வேண்டாம். 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கல்யாண வீட்டிலலாம் தேங்காய் எண்ணெய் அவியல் அப்படியே நிற்குங்க சைடில் ஓரத்துலலாம். அந்த அளவுக்கு ஊற்றுவாங்க. நான் அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்கணும், அவங்கள வந்து பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி எண்ணெய் நிறைய ஊற்றுவாங்க. நம்ம வீட்டில் சமைக்கும்போது கொஞ்சம் குறைச்சி தாங்க ஆட் பண்ணணும். ரொம்ப எண்ணெய் எடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு கறியெல்லாம் டேஸ்ட்டாக இருந்தால் தான் அடுத்தடுத்த இடத்துல ஆர்டர் கிடைக்கும். அதுக்காண்டி நிறைய ஆட் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் லஞ்சு இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஊர்லெல்லாம் தயிர் பச்சடி வைப்பாங்க, அவியல் கூட வெண்டைக்காய் பச்சடி எல்லாம் வைப்பாங்க. இப்போ வச்சா யார் சாப்பிட போகிறா? 2 பேரும், நான் வேறு தான். அவங்க ஒரு ஆளுக்கு என்னத்தை போட்டு வைக்கணும்னு நான் வைக்கல. அப்பளம் பொரிக்கலாம். அப்பளம் பொரிச்சா ப்ரெஷர் ஏறிடுது, வேண்டாங்க அங்கே. அதனால் சிம்பிளாக அவியல் மட்டும் வச்சாச்சு. அவியல் மிஞ்சிச்சுன்னா சாம்பார் அவியல் சுண்டை போட்டு சாப்பிட்டா மறுநாள் தோசை இட்லிக்கு எடுத்துக்கிடலாம். மசாலா போட்டு கிண்டியாச்சுங்க. லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆறுனப்புறம் ஆட் பண்ணாலும் பண்ணலாம், நீங்கள் எப்பவுமே போடனாலும் போடலாங்க. 2-3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நிறைய பேர் ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணுவாங்க. சூடாக இருக்கும்போது ஆட் பண்ணலாம், ஒன்றும் செய்யாது. எங்கள் ஊர் அவியல் தாங்க. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் ஊர் அவியல் பண்ணி காட்டியாச்சு. அவ்வளோதாங்க. சூப்பரான அவியல் ரெடி. உப்பு எல்லாமே போட்டாச்சு. அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முள்ளங்கியை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கி வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கணும். வதக்கினா தான் அந்த வாடை அடிக்காது. அதனால் தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்படியே போட்டோம்னா நம்ம ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆயிரும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு வரைக்கும் அப்படி கிண்டி கிண்டி கொடுத்தோம்னா ஒன்று போல் நல்லா வதங்கிரும். உங்களுக்கு பச்சை வாடையே இருக்காதுங்க. சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்கள், அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சமாக சாம்பார் தூள் எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி பருப்பு வேகணுங்க, ரொம்ப குழையக்கூடாது. இது ரேப்பஸ்ட்டு மசிச்சு விட்டோம்னா நல்லா திட்டு திட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் டேஸ்ட்டும் இருக்குங்க. குழ குழன்னு போயிட்டுனா அந்த சாம்பார் வந்து டேஸ்ட்டே இருக்காது. அதனால் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு வந்து இப்படி தாங்க இருக்கணும். இப்போ முள்ளங்கி வதக்கி கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ முள்ளங்கி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இதில் வந்து நம்ம புளியை கரைசலை ஊற்றிடலாம். புளி அப்புறமா மசாலா எல்லாத்தையும் விட்டு இதில் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. முள்ளங்கி வந்து நல்லா வெந்துருங்க. இந்த சாம்பார் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் முள்ளங்கி நம்ம இதில் வேக வச்சிட்டோம்னா மசாலாவோட பச்சை வாடையும் போயிடும், சாம்பாரும் நல்லாயிருக்கும். மசாலாவை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிக்சி சாரை கழுவி தண்ணி ஊற்றியாச்சுங்க. இது கூட வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஆப்ஷன் தான், சாம்பார் பொடி போடணுன்னா போடுங்க, இல்லாட்டா நீங்கள் தேங்காய் போட்டு அரைச்சி ஊற்றினாலே சூப்பராக இருக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வேக விட்டு கொஞ்சம் மசாலாவோட பச்சை வடைலாம் போனோன்னா பருப்பில் ஆட் பண்ணிடுங்க. போதுமான அளவுக்கு இதிலே தண்ணி வச்சுருங்க. வயாமல் தண்ணி ஆட் பண்ணாக்கா குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காதுங்க, இலச்சி கிடக்கும்.
போதுமான அளவுக்கு தண்ணியும் வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் முள்ளங்கி வேகிறதுக்கு. சாம்பாருக்கு தகுந்தபடி உப்பு இதில் போட்டுருதோங்க. சாம்பாருக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சு. அவ்வளோதாங்க. நம்ம நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் முள்ளங்கி வெந்த உடனே நம்ம பருப்பு கூட ஆட் பண்ணிடணும். அப்புறமா தாளசம் பண்ணணுங்க. இப்போ முள்ளங்கி எல்லாம் வெந்துருச்சுங்க. நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். பருப்போடு ஆட் பண்ணியாச்சு. குக்கர் அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுடணுங்க. இப்போ கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும், நம்ம தாளசம் பண்ணிடலாம். தாளசம் வந்து லாஸ்ட்டில் தான் பண்ணணும். பண்ணால் தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம். மல்லித்தழையை வந்து கட் பண்ணி போடுறதோட அந்த மாதிரி கிள்ளி போடுங்க. சாம்பார் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. கொதிக்கட்டும், நம்ம தாளசம் பண்ணிடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இறக்கிட்டு தாளசம் பண்ணிடலாங்க. நல்ல மணமாக இருக்குங்க. கடைசி வரைக்கும் இதே மணமாக இருக்கும். சாம்பார் வந்து வாடையே அடிக்காது. நான் கொடுக்கங்க உங்கள் கேரண்டி. இதை மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். முள்ளங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால தான் அடிக்கடி நான் வாங்குவேன். முள்ளங்கி, சொரைக்காய், பூசணிக்காய், தடியங்காய். அன்றைக்கி அவியலுக்கு தடியங்காய் மறந்துட்டேன். பிரிச்சுக்குள்ள வச்சுருந்தேன், மறந்துட்டேன் தடியங்காய் போடுறதுக்கு. தடியங்காய் இல்லாமல் தான் இன்றைக்கி அவியல் வச்சுருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதனால் அடிக்கடி பச்சை காய்கறிகள் நிறைய எடுக்கணும். நீர் சத்து உள்ள காய்கறி நிறைய எடுத்து சாப்பிடுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கணுங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க சாம்பார் வந்து. எந்த குழம்பு வச்சாலும் சரி, சட்னி வச்சாலும் சரி, சின்ன வெங்காயம் போட்டு சட்னி வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டு முள்ளங்கி சாம்பார் இன்றைக்கி அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வேகணுங்க. வெந்தால் தான் அந்த குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாம்பாரில் அப்படியே ஆட் பண்ணிடலாங்க. சாம்பார் பார்க்கையிலே எப்படி இருக்கு பாருங்க, சும்மா தக தகன்னு எப்படி இருக்கணுங்க சாம்பார். பார்த்த உடனே சாப்பிட தோணணும். அந்த அளவுக்கு சாம்பார் இருந்தால் தான் வேண்டானே சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. உங்களை மாதிரி நானும் ட்ரை பண்ணுறேன். ஒரு தடவை பார்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணிக்கிட வேண்டியதாங்க. சாம்பார் அப்புறமா அவியல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. அவியலும் நல்லா சூப்பராட்டு வச்சாச்சு. தடியங்காய் போட மறந்துட்டேன் பார்த்தீங்களா. தடியங்காய் இருந்ததுன்னா ஒரு துண்டு போட்டுக்கோங்க, அவியல் நல்லாயிருக்கும். போடாட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா அதை சேர்க்கணுங்க. சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. லஞ்சுக்கு வந்து சோறு இல்லாமையாங்க. சோறு நான் ஒரு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு. இது வெந்த உடனே வெந்துருச்சுங்க, வடிச்சு விட வேண்டியதான். இன்றைக்கி லஞ்சு எங்கள் வீட்டில் சுட சுட சோறு, சாம்பார், அவியலுங்க. சோறை வடித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார், அவியல், சுட சுட சோறுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு இதுதான். இன்றைக்கி சஷ்டி லஞ்சு இன்றைக்கி எங்கள் வீட்டில். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பரான முள்ளங்கி சாம்பார் ரெடிங்க. சாப்பிட்டு காட்டலாம். இன்றைக்கி சஷ்டினால நான் சாப்பிட மாட்டேன், அதனால் சாப்பிடல. உங்கள்கிட்ட குக்கரதையே காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க, அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.